வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். முதுமலை சிங்காரா வனப்பகுதியில் புலி தாக்கியதாக கூறப்படும் குட்டி யானை காயமடைந்து நொண்டி நொண்டி நடந்து செல்லும் காட்சி காண்போரை வேதனைக்குள்ளாக்கியுள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தின் சிங்காரா வனப்பகுதியில் புலி தாக்கியதன் விளைவாக காயமடைந்ததாக சொல்லப்படும் குட்டி யானை கடும் வலியுடன் தனது கூட்டத்துடன் சுற்றித் திரியும் காட்சி வனத்துறையினர் மற்றும் இயற்கை ஆர்வலர்களை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. இந்த குட்டி யானையின் இடது பின்புற கால் பகுதியில் தீவிரமான வீக்கம் காணப்படுகிறது. இதன் காரணமாக அது நொண்டி நொண்டி நடைபோடுவது தெள்ளத் தெளிவாக பதிவாகியுள்ளது. குட்டி யானை வலி காரணமாக இயல்பான நடையை இழந்த நிலையில் தாய் யானை உள்பட அதன் கூட்டத்துடன் அருகருகே ஒட்டிக்கொண்டு நகர்கிறது. இது காண்போரின் மனதை வேதனைப்படுத்தும் நிலையாகும். காயமடைந்துள்ள குட்டியின் நிலை அதை வெகு தூரம் தொலைவில் இருந்து கவனித்த சுற்றுலா பயணிகள், வன ஆர்வலர்கள் அனைவரையும் வேதனைக்கு உள்ளாக்கியுள்ளது. குட்டி யானை வலியில் நடுங்குவது போன்ற காட்சிகள் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து வனத்துறை உடனடியாக தலையிட்டு குட்டியின் காயம் தீவிரமா, மருத்துவ உதவி தேவையா என அனைத்தையும் மதிப்பீடு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளதாக வன ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். வனத்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த கூட்டத்தை தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும். குட்டி யானையின் ஆரோக்கியத்தில் மாற்றம் வருகிறதா என்பதை நாள்தோறும் மதிப்பீடு செய்ய வேண்டும். முதுமலை காப்பகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் வழக்கமாக நடைபெறுவது இருந்தாலும் இந்த முறையில் காணப்படும் குட்டியின் காயம் கண்கூடாகவே மிகுந்த வலி அளிக்கும் வகையில் உள்ளது என்பதால் உடனடியாக வனத்துறையின் கண்காணிப்பு அவசியமாகிறதாக வனத்துறையினர் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.